வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்க வாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ பிரசாய. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பெச்ச ராகாவு கேதாவை நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிருந்து பஞ்சபூத வசிவசிய லங்குங்கு பஞ்சபூத வசிவசிய நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைத்திட எம்பெருமான் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானால் ஏற்படும் தோஷங்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற தலைப்பில் தான் இன்னைக்கு பேச போறோம். ஓகேங்களா? செவ்வாய், ஏன்னா திருமண காரியம் அப்படின்னு சொல்லிட்டாலே செவ்வாய் தான் மெயின். ஏன்னா நிறைய கல்யாணங்கள் தடங்களாகி நிற்கிற காரணம் செவ்வாய் தோஷத்தினால தான். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா கல்யாண விஷயத்துல ரொம்ப ஒரு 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 கேம் விளையாடுறாரு செவ்வாய் பகவான். ஓகேங்களா? செவ்வாய் வந்து லக்னம் 2, 4, 7, 8, 12 லக்னத்துக்கு இந்த ஸ்தானங்கள் இருக்கும்போது செவ்வாய் தோஷம், செவ்வாயோட ஒரு தாக்கம் அதிகமாகவே இருக்கு. இது உண்மையும் கூட. ஓகேங்களா? இப்போ லக்னத்துல செவ்வாய் இருந்தா, லக்ன செவ்வாய் இது வந்து கோபத்தை அதிகமாக தூண்டி திருமண முறிவு ஏற்படுகிறதா. ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்தோம்னா செவ்வாயோட கொஞ்சம் காரணத்துவம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம்னா, செவ்வாய் வந்து சிவபெருமானோட உமாதேவியை பிரிஞ்சிருக்கும் போது, தனிமையில் இருக்கும்போது அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வழிந்த வேர்வை துளியிலிருந்து பூமி விழுகிறது, அதிலிருந்து உதயமானவர் செவ்வாய் அங்காரகன். முருகனோட ஒரு அம்சம்னே நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் கிரகம். ஏன்னா நெற்றிக்கண்ணினாலே கோபம் தானே சிவனுக்கு. அப்போ இவருக்கு வந்து கோபம் அதிகமாக இருக்குது, ஸ்பீடு அதிகமாக இருக்குது, பூமிகாரகன், ரத்தகாரகன். ஓகேங்களா? கோபம் அதிகமாக இருக்குது. இவர் வந்து பார்த்தோம்னா ஜாதக கட்டத்தில் மேச ராசி விருச்சிக ராசிக்கு அதிபதி. அப்புறம் மகரத்தில் உச்சமாவார், கடகத்தில் நீச்சமாவார். இது நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் பேசக்கூடிய டாபிக் என்ன, தோஷத்தை பற்றி தான். ஓகேங்களா? இந்த இடங்கள்ல நான் சொன்ன மேலே முதல்ல சொன்ன இந்த ஸ்தானங்களில் செவ்வாய் நிற்கும் போது இந்த மாதிரி தோஷங்களை ஏற்படுத்துறார். அவர் என்ன, அவர் கோபமான ஒரு கிரகம், உக்கிரமான கிரகம், ஒரு வெப்ப கிரகம். அவர் வந்து லக்னத்தில் எந்த கட்டத்தில் நின்னாலும் கோபத்தை அதிகமாக தூண்டுவார். அந்த லக்னத்திற்கு எத்தனாவது ஆதிபத்தியம்ங்கிற மாதிரி அது மாதிரி பலாபலன்களை கொடுக்கொள்ளுவார். ஓகேங்களா? அப்புறம் ரெண்டாம் இடத்துல தோஷத்தை ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்ப செவ்வாய் ஆகி குடும்பத்தை பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஏற்பட்டுரும். இது குரு, ஏன்னா இவர் செவ்வாய் தோஷத்துக்கு விதிவிலக்கே குரு பார்த்து நின்றாலோ, செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலோ தோஷம் விலகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஒரு தோஷம் இருக்குன்னா அது நிவர்த்தியாக ஒரு வழி இருக்குது. ஜாதகம்ங்கிறது வந்து நம்ம மனிதன் வந்து மேம்படுறதுக்கு தான் ஜாதகம், கஷ்டப்படுறதுக்கு ஜாதகம் கிடையாது. இந்த இது இருக்கிறனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஜாதகம் கிடையாது. அதை நிவர்த்தி ஆகிறதுக்கு அதில் ஏதாவது ஒரு சூட்சம் இருக்குது, அதை கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணும்போது அதுலேருந்து நம்ம ஜெயிக்கிறோம். அதுக்கு தான் ஜாதகம் இருக்குது. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது குடும்ப செவ்வாயாகி அங்கே குடும்பங்களை பிரிக்கிறாரு, குடும்பத்தில் பிரச்சனைகள் போராட்டங்களை ஏற்படுத்துறாரு. அப்புறம் 4ஆம் இடம்ங்கும்போது சுகபோகங்களை சுகஸ்தானம் அது. அங்கே வந்து பார்த்தோம்னா கணவன் மனைவிக்கு உண்டான சுகத்தோட கெடுத்து அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்துறாரு, பிரிவினைக்குள்ளே போயிடுறாங்க, டைவர்ஸ் வரல போயிடுது. அடுத்து 7ஆம் இடம், 7ல் செவ்வாய் என்றால் அது வந்து பார்த்தோம்னா களத்தை பாதிக்குது, கேந்திரத்தில் உட்காரும்போது மனைவி வழி உறவுகளை கெடுக்குது, பிரச்சனைகள் ஏற்படுது. 8ஆம்ங்கிறது மாங்கல்ய ஸ்தானம், விபத்து கண்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக அமையுது. அதில் யாராவது ஒருத்தர் இறக்கக்கூடிய சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டுருது. அப்புறம் மறுமணம் ஏற்படக்கூடிய நிலைமையெல்லாம் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தந்துடுறாரு. ஓகேங்களா? டைவர்ஸ் வரலும் போயிடுறாங்க, அல்லது பிரிஞ்சு போயிடுறாங்க, அல்லது மரணம் ஏற்பட்டுருது. ஏதாவது அந்த அளவுக்கு கடுமையான தோஷம் தான் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய். அது ஆட்சி பலம் குரு பார்வை பெற்று இருந்தாருன்னா அது விதிவிலக்கு உண்டு. ஆட்சி பலம் பெற்றோ அல்லது ஆட்சி பலம் பெற்ற கிரகத்தினோட பார்வை பெற்றோ, அவர் நின்ற செவ்வாய் நின்ற வீட்டுக்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் இருந்து செவ்வாய் பார்த்தாலோ இருந்தாலோ, அதே மாதிரி குரு ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று அவர் பார்த்தாலோ குரு சேர்ந்தாலும் நிவர்த்தி உண்டு. அந்த அளவுக்கு கடுமையானது கிடைக்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி தான் செவ்வாய் சாரம் வாங்கிய நட்சத்திராதிபதி ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று கேது திரிகோணத்தில் இருந்தாலும் நிவர்த்தி உண்டு. ஓகேங்களா? நிறைய விதிவிலக்குகள் உண்டு. ஓகேங்களா? அதனால நான் சொல்றதை அப்படியே எடுத்துக்கிட்டு ஐயோ ஜோசியர் சொல்லிட்டாரு 8ல செவ்வாய் இருந்தா அவ்வளோதான் அப்படின்னு நீங்க வந்து திங்க் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 8 12ஆம் இடத்துல இருந்தால் செவ்வாய். 12ஆம் இடத்துல ஏன் செவ்வாய் இருக்கணும்னா அது கட்டில் சுகஸ்தானம், முக்திஸ்தானம், விரயஸ்தானம். அப்போ கட்டில் சுகம் அங்கே கிடைக்கிறது இல்லை. செவ்வாய் அங்கே இருக்கும்போது என்ன ஆயிடுது, கட்டில் சுகம் கிடைக்கிறது இல்லை. அசுப கிரகத்தோட ராகு கேதுவோட சேர்ந்தோ அல்லது சனியோட சேர்ந்தோ சம்மந்தப்பட்டு 12ல இருந்தால் அது ரொம்ப கஷ்டம். அதனால சேர்க்கை பெற கிரகத்தை பொறுத்து தோஷங்களோட வீரியம் அதிகமாக இருக்கும். செவ்வாய் 2, 4, 7, 8, 12 தனிச்சு நின்னா ஒரு விதமான பலன்கள். சேர்க்கை தன்னுடைய அசுப கிரகங்களான பிரதான அசுப கிரகங்களான ராகு கேது சனி இவர்களோடு சேர்ந்து புதன் இவர்களோடு சேர்ந்து நிற்கும் போது அதனோட வீரியம் அதிகமாக இருக்கும். சுபகிரகத்தினோட பார்வை, சுபகிரகத்தினோட சேர்க்கை, அவர் வாங்கிய நட்சத்திர அதிபதி இவங்க வந்து கேந்திர திரிகோணத்திலிருந்து அவர்கள் சுபகிரகத்தினோட பார்வை பெற்றிருந்தா கூட தோஷம் குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இவ்வளோ ஒரு அதில் விதிவிலக்குகள் இவ்வளோ இருக்குது. ஜாதகத்துன்னா எடுத்தெடுப்புனா 2ல செவ்வாய் இருக்குது, லக்னத்தில் செவ்வாய் இருக்குது, 4ல செவ்வாய் இருக்குது, 7 ஐயோ 7ல செவ்வாய் இருக்குது, 8ல செவ்வாய் இருக்குது, அவ்வளோதான் கல்யாணமே நடக்காது, பிரச்சனை தான், போராட்டம் தான் அப்படின்னு பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஜோதிடர்கள் பார்த்தோன்னா 2ல செவ்வாய் இருக்குது, அவ்வளோதான் கல்யாணம் நடக்காது, அதே தோஷமுள்ள மாப்பிள்ளையை தான் பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? செவ்வாய் திசை சின்ன வயசுலேயே வந்துட்டா அந்த தோஷம் பாதிக்காது. அல்லது வயதான காலத்தில் செவ்வாயோட திசை வந்துட்டாலும் பாதிக்காது. ஓகேங்களா? அந்த திசை வரும்போது, அந்த புத்தி வரும்போது தான் பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஓகேங்களா? அதே மாதிரி எந்த திசை நடந்தாலும் அந்த செவ்வாயோட புத்தி வரும்போது அதுக்குண்டான பரிகாரங்களை, தோஷம் இருந்தாலும் அதுக்குண்டான பரிகாரங்களை செஞ்சுட்டா ஓகே. செவ்வாய் தோசை இல்லாத, செவ்வாய் தோசை இருக்குது, செவ்வாய் தோசையில் மாப்பிள்ளையே தரலாமா அப்படின்னா அந்த திசைகள் வருதா நடப்புல அப்படின்னு நம்ம கவனிக்கணும். திசைகள் வரல அப்படின்ட்டா கணவருக்கு ஆயுள் பலம், தீர்க்காயுள் பலம் இருந்து மனைவிக்கு தீர்க்காயுள் பலம் இருந்து குடும்பஸ்தானம் நல்லா இருந்தால் தாராளமாக கல்யாணம் பண்ணி வைக்கலாம். சூப்பராக இருக்கிறாங்க. ஓகேங்களா? நல்லா இருக்கிறாங்க, அருமையாக இருக்கிறாங்க. அதுல எந்த பாதிப்புகளும் வர்றதில்லை. அதனால் செவ்வாய் தோஷம், கடுமையான ராகுகேது தோஷம் அப்படின்னா அதில் சின்ன வயசுலேயே வந்துட்டாலும், குழந்தை பருவத்திலேயே ஒரு 20 வயசுக்குள்ளேயே 25 வயசுக்குள்ளேயே வந்துட்டா கல்யாண வயசுக்கு அப்புறம் வந்து வரப்போகிறது இல்லை. அதே மாதிரி ஒரு 50 வயசு 60 வயசுக்கு மேலே வந்தால் ஒன்றும் பாதிப்பு தரப்போகிறது இல்லை. அதனால அதை முதல்ல அந்த சூட்சுமத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், செவ்வாய் இதில் இருக்கு கடுமை, அதே செவ்வாயை தான் கொண்டாந்து சேர்த்தணும் அப்படின்னு இருந்தால் திருமணங்கள் நிறைய பாதிக்கப்படுது, திருமணங்கள் நடப்பதில்லை. அதே மாதிரி எடுத்துட்டா 10 பொருத்தத்துக்கு ஒரு 8 பொருத்தமாவது வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கல்யாணம் நடக்காம நிறைய தடவை. 10 பொருத்தங்கள் முக்கியம் இல்லை. 10ல் மெயினாக 4 பொருத்தம் 3 பொருத்தம் இருந்தால் கூட ஓகே. மாங்கல்ய பொருத்தம், யோனி பொருத்தம், புத்திரஸ்தான பொருத்தம், இது இருந்தாலும் கூட ஓகே. ஓகேங்களா? 5 பொருத்தம் மெயினாக நான் ரெஃபர் பண்ணுறேன் ஜென்ரலாக. அதுக்கப்புறம் திசாசாந்தி பொருத்தம், சமதச பொருத்தம், ராகு கேது பொருத்தம், செவ்வாய் பொருத்தம், இதெல்லாம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். பார்த்தோம்னா அந்த திசைகள் வராமல் இருந்தால் நடப்பில், அல்லது வயதானதுக்கப்புறம் வருது அப்படின்ட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக கல்யாணம் பண்ணி வைக்கலாம், நல்லா இருப்பாங்க. திசாசாந்தி திசா புத்திகள் 2 பேர்த்துக்கு நல்லா சூப்பராக நடந்துச்சுன்னா சண்டையே வரப்போகிறது இல்லை, பிரச்சனையே வரப்போகிறது இல்லை, அவங்க கஷ்டமே வரப்போகிறது கிடையாது. ஓகேங்களா? அதனால இதை வச்சுக்கிட்டு செவ்வாய் தோஷம்ங்கிற ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு கல்யாணத்தை நிறுத்துறது, தடை பண்ணுறது மிகப்பெரிய தவறு. ஓகேங்களா? செவ்வாய் தோஷம் இருந்தால் அதுக்குண்டான பரிகாரங்கள் நம்ம செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு செவ்வாய் தோஷம் இல்லாத மாப்பிள்ளைக்கே நம்ம கொடுக்கலாம். அவருக்கு ஆயுள் பலம் இருக்குது, குடும்பஸ்தானம் நல்லா இருக்குது, லக்னாதிபதி நல்ல பொசிஷனில் அவருடைய ஜாதகத்தில் இருந்தால் தாராளமாக கட்டலாம். செவ்வாய் அவருடைய ஜாதகத்தில் ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று இருந்தால் இந்த செவ்வாய் தோஷ பொண்ணை தாராளமாக கட்டலாம். செவ்வாய் தோஷ மாப்பிள்ளை தாராளமாக கல்யாணம் பண்ணி வைக்கலாம், நல்லா இருப்பாங்க. ஒன்றும் அவங்கள கணவரை ஒன்றும் கெடுத்துறாது, அதே மாதிரி மனைவி ஒன்றும் கெடுத்துறாது. ஓகேங்களா? அதனால செவ்வாய் தோஷத்துக்கு பற்றி நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஓகேங்களா? அது ரெண்டா, அது எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி அதுக்குண்டான பரிகார பூஜைகள் செஞ்சுக்கலாம். எந்த வயசுல வந்து எப்போ வருதுன்னு அதை கால்குலேட் பண்ணி நம்ம பொருத்தங்களை இணைக்கணும். பொருத்தங்களை ஜோதிடர்கள் இணைக்க வேண்டும். சின்ன வயசுல வந்திருந்தாலும் ஆயில் முடியும் போது வரும்போதோ வந்தால் நீங்கள் தாராளமாக செவ்வாய் தோஷத்தை பற்றி கவலைப்படாதீங்க. கல்யாணத்தை எந்த மாப்பிள்ளைக்கு வேணாலும் கொடுக்கலாம், எந்த பொண்ணுக்கு வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. செவ்வாய் தோஷத்துக்கு மெயினான பரிகாரங்கள் முருகப்பெருமான் தான் செவ்வாயோட அம்சமே. ஓகேங்களா? முருகப்பெருமான் தான் செவ்வாயோட அம்சமே. அதனால பழனிமலை முருகன், அப்புறம் குருவாக இருக்கிற திருச்செந்தூர் முருகனை கெட்டியாக பிடிங்க. ஓகேங்களா? செவ்வாயோட பழனிமலை நான் ஏன் ரெஃபர் பண்ணுறேன்னா, பழனிமலையில தான் செவ்வாயோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. அங்கே முருகப்பெருமான் போய் அர்ச்சனை அபிஷேகம் பண்ணுறது மிகப்பெரிய பரிகாரம். வைத்தீஸ்வரன் கோயில் போய் குளத்துல குளிச்சுட்டு அங்கே 7 விளக்கு ஏற்றுறது, அம்பாள் ஈஸ்வரனுக்களை 7 விளக்கு ஏற்றுறது, அர்ச்சனை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது மிகப்பெரிய வழிபாடு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலில் போயிட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுறது மிகப்பெரிய வழிபாடு. ஓகேங்களா? இது மாதிரி பண்ணிக்கணும். இது ஒரு தெளிவான விளக்கமாக தான் நான் சொல்லியிருக்கிறேன். செவ்வாய் தோஷத்தை குறித்து யாரும் பயப்பட தேவையில்லை. முருகன் வழிபாட்டை வச்சுக்கணும், கந்தசஷ்டி கவசம் படிக்கணும், முருகனோட மூல மந்திரங்களை டெய்லி சொல்கிறது, படிக்கிறது, முருகன் கோயிலுக்கு போகிறது, இது மிகப்பெரிய வழிபாடு. துவரை அவரோட தானியம், அதை வந்து தானமாக கொடுக்கறது, பசுமாட்டுக்கு துவரை ஊற வச்சு அதை அரைச்சி பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நல்ல மிகச்சிறந்த பரிகாரங்கள். ஓகேங்களா? அதனால் செவ்வாய் பற்றி கவலைப்பட வேண்டாங்க. செவ்வாய் ஒரு அற்புதமான கிரகம். முருகப்பெருமான் இருக்கும்போது நம்ம ஏன் கவலைப்படணும்? என் அப்பன் முருகன் இருக்கும்போது செவ்வாய் பற்றி நீங்கள் பயப்படாதீங்க. ஓகேங்களா? சூப்பராக அவர் எல்லாமே கிளியர் பண்ணுவார். வணக்கம். மேலும் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திக்கங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக ஜோதியம் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும்னா என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.